ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் ஆனா பெண்ணா, உங்கள் கருவில் வளரும் குழந்தை வந்து ஆனா பெண்ணா அப்படின்றத பாட்டி சொன்ன ஒரு சில ரகசியங்களை வச்சு ஷேர் பண்ண போகிறேன், சரிங்களா? நம்ம வீட்டு சைடில் பாட்டிலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்க இல்லை நம்மளுக்கு முன்னாடி இருந்தவங்க, நம்ம அம்மா, நம்ம பெரியம்மா, நம்மளை பார்த்தோன்னே நம்ம உனக்கு இந்த குழந்தையா தான் இருக்கும்னு சொல்லிட்டு ஜஸ்ட் நம்மளுக்கு ஒரு டிப்ஸ் மாதிரி கொடுப்பாங்க இல்லையா, இதுவாக இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுப்பாங்க. ஸோ அது மாதிரி பாட்டி சொன்ன ஒரு சில ரகசியம் பற்றி இந்த சேனலில் பார்க்கலாங்க. நீங்கள் முதல் முறை நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்றப்போ நம்ம சேனலில் உங்களுக்கு தேவை நிறைய வீடியோஸ் இருக்குங்க. ஒரு குழந்தை கருவில் உருவானதுலேருந்து அவங்க டெலிவரி ஆகிற வரையும் நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாது, என்ன சாப்பிடணும் எல்லாமே நிறைய வீடியோஸாக கன்வெர்ட் பண்ணி போட்டிருக்கேன். ஜஸ்ட் போய் செக் பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்றதை நிறைய பேர் கேட்கலாம். எல்லா குழந்தையும் ஒன்று தான் இல்லைங்களா? ஸோ இந்த குழந்தை ஸ்பெஷல் அந்த குழந்தை ஸ்பெஷல்லாம் கிடையாது. பட் ப்ரெக்னன்சி டைமில் ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா, அதுக்காக இந்த மாதிரி வீடியோலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மிக முக்கியமான சிம்டம்ஸுங்க. அதாவது கர்ப்ப காலத்தில் கர்ப்பிணி பெண்களுக்கு வயிற்றில் வளருது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்றது ஒரு ஃபியூ சிம்டம்ஸ் வச்சு கண்டுபிடிச்சிடலாம். கருவில் இருக்கும் குழந்தை வந்து உங்கள் உங்களுடைய சருமம் இருக்கு இல்லையா, அதை வச்சு கூட ஆணா பெண்ணான்னு சொல்லாங்க. நீங்கள் வந்து பளிச்சுன்னு பளபளப்பாக ஷைனிங்காக இருக்கீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு பெண் குழந்தைக்கு தாயாக போகிறீங்க. இது ஃபேஸ் வந்து ரொம்ப ட்ரையாக வறண்டு காஞ்சு போயிருக்குன்றப்ப இது ஆண் குழந்தைக்கு தாயாக போகிறீங்க. இது எங்கள் வீட்டு சைடில் என்ன சொல்லுவாங்க அப்படின்றப்ப, புள்ள பிறக்குது அப்படின்றப்போ அந்த புள்ள எல்லா சத்தையும் உறிஞ்சிக்கின்னு அம்மாவை காஞ்சு போய் பிறக்க வைக்கும். இதே பொம்பளை குழந்தை பிறக்குதுன்றப்போ பொம்பளை குழந்தைங்கனாவே நேச்சுரலாக அழகுன்னு சொல்லுவாங்க. பொம்பளை குழந்தைங்க அழகாக இருக்கிறதால உள்ளே இருக்கிற குழந்தையால அம்மாவும் ரொம்ப பளபளப்பாக ஷைனிங்காக தெரியும்னு சொல்லுவாங்க. ஸோ இது வந்து நம்ம சயின்டிஃபிக்காகவும் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரியும் நிரூபிக்கப்படலை. இருந்தாலும் இது வந்து எல்லாருக்கும் ஒத்து போகுது. ஆண் குழந்தையை சுமக்கிறவங்க பளபளப்பாக இல்லாமையும் பெண் குழந்தையை சுமக்கிறவங்க நல்லா ஷைனிங்காக க்ளோவாகவும் இருக்காங்க. ரெண்டாவது மிக முக்கியமான சிம்டம்ஸுங்க. இப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது பெண்ணோட உடலில் அதிகமாக பருக்கு வரும் இல்லையா, அங்கங்கே பிம்பிள்ஸ் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் ஒரு பெண் வந்து ஒரு மகளை பெற்றெடுக்க போகிறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு பருக்கள் நிறைய வரவே வராது. உங்கள் ஃபேஸே ரொம்ப ஷைனிங்காக இருக்கும், நல்லா லுக்காக இருப்பீங்க. இது உங்கள் வயிற்றுல வந்து ஆண் குழந்தை இருக்கார் அப்படின்றப்போ உங்களுக்கு பருக்கள், அந்த ப கொப்பளங்கள் இதெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆயில் ஃபேஸ் வந்து உங்களுக்கு அளவுக்கு அதிகமாக இருக்கும், சரிங்களா? இது மாதிரி இருந்துச்சு அப்படின்றப்போ அதுவும் ஆண் குழந்தைக்கான ஒரு அறிகுறி. மூணாவது மிக முக்கியமான சிம்டம்ஸுங்க. இப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, பெண்ணோட உடலில் எல்லா பகுதியிலும் எடை வெயிட் போட்டிருக்கீங்க, இடுப்பு, கை, கால், மூட்டு எல்லா இடமும் வெயிட் போட்டிருக்குன்றப்போ உங்களுக்கு பெண் குழந்தை. இதுவே வயிறு மட்டும் பெருசாக இருக்குது, பிறகு எந்த எந்த இடமும் வெயிட் போடல அப்படின்றப்போ அது வந்து ஆண் குழந்தை, சரிங்களா? இப்போ நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இதை நான் அனுபவபூர்வமாக நூறு சதவீதம் நான் எழுதி கூட கொடுப்பேங்க. ப்ரெக்னன்சி டைமில் நான் எங்கேயுமே வெயிட் போடல, ஜஸ்ட் என் வயிறு மட்டும்தான் வளர்ந்துச்சு. ஏழு மாதம் வரையும் கூட எனக்கு வயிறே இல்லை. ஏழாம் மாதம் எனக்கு பூ முடிக்கிறப்போ எனக்கு வயிறே கிடையாது. எல்லாருமே நான் அஞ்சு ஏழு மாதம் சொல்கிறீங்க வயிறே இல்லைன்னு கூட சொல்லுவாங்க சொன்னாங்க. டெலிவரி ஆக போகிறப்ப எனக்கு ஏழாம் மாதம் மாதிரி இருந்தது. ஸோ வயிறே இல்லாமல் இருந்துச்சு. இது எனக்கு என்னை பொறுத்தவரையும் கன்ஃபார்ம் நான் ஒத்துப்பேங்க. என் சகோதரிக்கு ரெண்டு பெண் குழந்தை, அவங்களால பானை மாதிரி வயிறு பெருசாக இருந்துச்சு. இதுவும் நான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் இல்லைங்களா? அடுத்து முடி உதிர்வு இருக்கு இல்லையா, இப்போ முடி நல்லா திக்காக அடர்த்தியாக நல்லா ஸ்ட்ராங்காக க்ரோத்தாக இருக்குன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஆண் குழந்தையாம். கர்ப்பிணி பெண்ணோட உடல் முடி ரொம்ப உதிருதுன்னு வச்சுக்கோங்க, இதுவும் பெண் குழந்தையாம். சரி, இது ஒத்துக்க முடிஞ்சதான்னு கேட்டால் நான் கண்டிப்பாக இதை அக்செப்ட் பண்ணிப்பேங்க. எப்படின்னா எனக்கும் நல்லா ஹேர் ஃபாலே ஆகலை, நிறைய ஹேர் ஃபால் ஆயினே இருந்தது, பட் ஸ்டாப் ஆகிடுச்சு. ஹேர் ஃபால் இல்லாமல் நல்லா முடி நல்லா வளர ஆரம்பிச்சிச்சு. எங்கள் அக்காவுக்கு நிறைய ஹேர் ஃபால் ஆகுச்சு. எனக்கு நல்லா கண் கூட அந்த சிம்டம்ஸ்லாம் பார்த்தாங்க, அதனால தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். கர்ப்பிணி பெண்ணோட பாதம் இருக்கு இல்லையா, நம்ம கா பாதம், அது டிஃப்ரென்ஸ் வச்சு கூட ஆனா பெண்ணான்னு கண்டுபிடிக்கலாங்க. உங்கள் பாதம் வந்து கொஞ்சம் மற்ற நாளை விட ரொம்ப குளிர்ச்சியாவோ வீக்கம் இல்லாமையும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து ஆண் குழந்தை. அது மட்டும் இல்லை, ஒரு கால் மட்டும் வீங்கும். ஆண் குழந்தை பிறந்தவங்க நிறைய பேர் நான் பார்த்துருக்கேன், ஒரு கால் மட்டும் தான் உங்களுக்கு வீங்கும், ஒன்று இடது காலாக இருக்கும், அந்த கால் மட்டுமே நிறைய உங்களுக்கு வீங்குது அப்படின்றப்போ, இல்லை வீங்காமையும் இருக்குது அப்படின்றப்போ அது ஆண் குழந்தை. ஆனால் பெண் குழந்தை சுமக்கிறவங்களுக்கு அந்த உடம்பு எல்லாம் வெயிட் போட்டு கை கால்லாம் வீங்கி போயிடும். இது மாதிரி இருந்துச்சு, அவங்க பாடி டெம்பரேச்சரில் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் அவங்க கை கால்லாம் கூட வீங்கி போயிடும், அது வந்து பெண் குழந்தை. இப்போ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்றப்போ ஸ்வீட் சாப்பிட்ற ஐட்டம்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த ஸ்வா சாப்பிட்ற ஐட்டமில் இனிப்பு சுவை சேர்ந்த பொருள் அதிகமாக சாப்பிட விரும்புறீங்க அப்படின்றப்போ அது பெண் குழந்தை. அதுவே உப்பு சுவை, காரம் சுவை, ஸ்பைஸியாக சாப்பிட விரும்புறீங்க அப்படின்றப்போ அது ஆண் குழந்தை. இப்போ நீங்கள் பெண்ணோட உடலில் ஒரு புது உயிர் உண்டாயிருந்துச்சுன்னா அவங்களுடைய வயிறு பெருசாகிட்டே இருக்கும். இந்த மாதிரி வயிறு பெருசாகிட்டே இருக்குது அப்படின்றப்போ பெருசாகி வயிறு வள அந்த வயிறோட வளர விதம் வந்து மேல் நோக்கி வளருது அப்படின்றப்போ அது பெண் குழந்தை, கீழ் நோக்கி வளருதுன்றப்போ அது ஆண் குழந்தை. சரிங்களா? அதே மாதிரி கர்ப்பிணி பெண்கள் வந்து தூங்குற பொசிஷனை வச்சு அவங்களுக்கு ஏற்படுற தலைவலி அந்த அதெல்லாம் வச்சு கூட ஆண் குழந்தைய பெண் குழந்தையான்னு சொல்லாங்க. கர்ப்பிணி பெண்கள் வந்து வலதுபுறமாக படுத்து உறங்குறீங்க அப்படின்றப்போ அவங்களுக்கு அடிக்கடி கொஞ்ச நேரத்துக்கு கொஞ்ச நேரம் தலைவலி வந்துட்டே இருக்குன்றப்போ அது வந்து பெண் குழந்தை. இடதுபுறமாக சாஞ்சு படுக்கிறீங்க அப்படின்றப்போ உங்களுக்கு தலைவலி எதுவுமே அதெல்லாம் வரலன்றப்போ அது ஆண் குழந்தை. இப்போ நீங்கள் கருவை சுமக்கிறீங்க அப்படின்றப்போ கர்ப்பிணி பெண்களோட அந்த மூட் ஸ்விங்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, மனநிலை மாற்றம், அதை வச்சு கூட ஆண் குழந்தைய பெண் குழந்தையான்னு சொல்ல முடியுங்க. அதாவது நீங்கள் எப்போவுமே கர்ப்பிணி எதிலுமே தனது அதிகாரத்தை காட்டி மற்றவங்களை ஆட்டி வச்சுக்கிட்டு அகங்காரத்துடன் இருக்கீங்கன்னா அது ஆண் குழந்தைன்னு சொல்லுவாங்க. இதை நான் ஒத்துக்கிறேன். ப்ரெக்னன்சி ஃபுல்லாக நான் என்னமோ பெரிய ஒரு கேப்டன் மாதிரி இருந்தேன், இதுதான் வேணும் இதுதான் வேணாம், எனக்கு இது எல்லாமே லிங்க் ஆச்சுங்க. அதாவது நீங்கள் ரொம்ப ஒரு ஒரு நல்ல ஒரு இதுவாக இருப்பீங்க, அதிகாரமாக ஆட்டி வைப்பீங்க வீட்டையே. அது மாதிரி இருந்துச்சுன்னா, அந்த மாதிரி மனநிலை உங்களுக்கு இருந்துச்சுன்னா ஆண் குழந்தை. டல்லாக இப்போதெல்லாம் அழுதுகிட்டு சாப்பிடாம புலம்பிக்கிட்டு தன்னை தனியாக வருத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா பெண் குழந்தைன்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு எப்படின்றது கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடிக்கடி மனசு மாறிட்டே இருக்கும், அதாவது எரிச்சல் படுவீங்க, டென்ஷன் ஆவீங்க, அது பெண் குழந்தை. சரிங்களா? இதே கொஞ்சம் ஓரளவு இதெல்லாம் ஒரு எல்லாத்தையும் நான் இப்போ சொல்கிற சிம்டம்ஸ் எனக்கு சொல்கிறப்பே நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ எனக்கு தோணுச்சு இல்லையா, அந்த விஷயங்கள்லாம் இப்போ ஒன் பை ஒன்னாக தோணுதுங்க.
இதை இதை தவிர்த்து இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறேன். இப்போ தான் ரீசெண்டாக அந்த வீடியோ கூட அப்லோட் பண்ணேன் நான். அதாவது ஆல்ரெடி உங்களுக்கு முதல் குழந்தை இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. முதல் குழந்தை வந்து ஆண் குழந்தையா இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ரெண்டாவது குழந்தை அதே குழந்தை பிறக்க போகுதுன்றப்போ வயிற்றுல இருக்காங்கன்னா முதல் குழந்தை எதுவுமே ஆக மாட்டாங்க, நார்மலாகவே இருப்பாங்க. இப்போ வெளியே வந்து ஆண் குழந்தை இருக்காங்க முதல் குழந்தை, ரெண்டாவது குழந்தை வயிற்றுக்குள்ளே பெண் குழந்தை இருக்காங்க அப்படின்னு இருக்கும். அந்த பெண் குழந்தை உள்ள க்ரோத் ஆகுறப்போ ஆண் குழந்தை ஒல்லி ஆகிடுவாங்க, மோஷன் லூஸ் மோஷன் வர ஆரம்பிச்சிரும், சரியாக சாப்பிட மாட்டாங்க. நல்லா இன்னொரு எக்ஸாம் கிளியராக சொல்கிறேங்க. நான் வந்து வெளியே பொண்ணாக இருக்கிறப்போ ஒரு ரெண்டு வயசு இந்த மாதிரி இருக்கிறப்போ என் தம்பி வயிற்றுக்குள்ளே வரப்போ நான் வந்து அரிசி சாப்பிட்டது அரிசி அரிசியாகவே அந்த ரைஸ் ரைஸாகவே போயிட்டேன். எனக்கு ரொம்ப உடம்பே முடியாது. அது ஆப்போசிட் குழந்தைங்க வயிற்றுக்குள்ளே இருந்தாங்கன்னா வெளியே இருக்க குழந்தை வந்து டல் ஆகிடுவாங்க. ஆல்ரெடி ஆண் குழந்தை இருந்து வயிற்றுக்குள்ளேயே ஆண் குழந்தை இருக்குன்னா வெளியே இருக்க குழந்தை நல்லா ஸ்ட்ராங்காக எப்பவுமே இருக்கிற மாதிரி இருப்பாங்க. ஆல்ரெடி பெண் குழந்தை வந்து வயிற்றுக்குள்ளேயும் பெண் குழந்தை வளருதுன்றப்ப வெளியே இருக்க குழந்தை ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஆப்போசிட் குழந்தை உள்ளே வளர்ந்தாங்கன்றப்ப வெளியே இருக்க குழந்தை கொஞ்சம் வீக் ஆகிடுவாங்க, உடம்பு சரியில்லாமல் போயிடும், அவங்க க்ரோத் ப்ராப்ளம்லாம் வரும். இதையும் ஒரு சிம்டம்ஸாக பாட்டிலாம் சொல்லுவாங்க. அடுத்து முதல் குழந்தை உங்களுக்கு இருக்குன்னு வச்சுக்கோங்க. முதல் குழந்தைக்கு இடுப்பு நம்ம பட்டெக்ஸ் இருக்கு இல்லைங்களா, அது கொஞ்சம் கீழே ஒரு சுழி மாதிரி இருக்குங்க, பள்ளமாக ஒரு சுழி மாதிரி இருக்கும். அந்த மாதிரி சுழி இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஆல்ரெடி உங்களுக்கு என்ன குழந்தை முதல் குழந்தை இருக்கோ ரெண்டாவது குழந்தையும் அதே குழந்தை பிறக்கும். இது வந்து பாட்டிமார்கள் சொல்கிற ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். நான் ஆல்ரெடி நான் சொன்னேங்க, ஜஸ்ட் ஒரு வீடியோக்காக அப்படிலாம் கிடையவே கிடையாது. எனக்கு அனுபவபூர்வமாக நான் உணர்ந்த விஷயங்களை மட்டும் தான் நான் அவங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். என் ரெண்டு குழந்தை, என் முதல் பையனுக்கு அது மாதிரி இருந்துச்சுங்க. செகண்ட் பையன் பிறந்தான். என் செகண்ட் பையன் பிறந்த எதுவுமே நான் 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 வந்து டெலிவரி ரூமில் இருக்கேன். எதுவுமே காமிச்சோன்னே அவனுக்கும் அது நல்லா பள்ளமாக இருக்குது. உனக்கு மூணாவது குழந்தையும் ஆண் குழந்தான்னு சொன்னாங்க. இல்லை ரெண்டு குழந்தையே போதும், இதுக்கு மேலே அவங்களுக்கு சேர்த்து வச்சாவே அவங்களுக்கு பண்ணவே போதும்ட்டு நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். ஸோ உண்மையிலேயே அந்த சுழி முதல் குழந்தைக்கு இருக்குன்றப்போ அதை வச்சு கூட ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்றதை கண்டுபிடிக்கலாம். உங்களுக்கு முதல் குழந்தைக்கு சுழி இல்லைன்றப்போ ஆப்போசிட் குழந்தை பிறப்பாங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரு சில குழந்தைங்களுக்கு வந்து பிறக்கிறப்ப சுழி இருக்கும். ரெண்டாவது குழந்தை ப்ரெக்னென்ட் ஆகுறப்போ அவன் ஃபர்ஸ்ட் குழந்தைக்கு இருந்த சுழி மறைஞ்சு போயிடும். அப்படி மறைஞ்சு போச்சுன்னா குழந்தை சேஞ்ச் ஆகி பிறப்பாங்க. இது கண் கூட நான் இப்போ ரீசெண்டாக என் சிஸ்டர்ஸ்க்கு பார்த்தேன். இன்னொரு முக்கியமான சிம்டம்ஸும் சொல்கிறேங்க. நம்மளுக்கு கனவுலாம் வரும் இல்லைங்களா? கனவுல வந்து உங்களுக்கு மாங்காய் வந்து நிறைய தெரியுது அப்படின்றப்போ குழந்தை வந்து ஒரு மாதிரியும், வாழைப்பழம் தெரியுதுன்றப்போ குழந்தை. ஸோ நம்ம கனவு காண்ற விதத்தை வச்சு கூட ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்றதை சொல்ல முடியுங்க. இது எல்லாமே ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் இல்லைங்களா? இது எல்லாமே வந்து நூறு சதவீதம் கரெக்டுங்க, சயின்டிஃபிக்காக சொல் அப்படிலாம் கிடையாது. ஒரு ஜென்ரல் இன்ஃபர்மேஷன். ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ ஒரு ஆர்வம் இருக்கும் இல்லையா, என்ன குழந்தை பிறக்கும்னு சொல்லிட்டு. ஸோ நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறப்போ உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா, இப்போ நான் ஆல்ரெடி நான் டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்டில் கேளுங்கன்னு கேட்குறேன். பட் என்னால் ரிப்ளை பண்ண முடியல. ரீசன், என் பையன் ஒரு பையன் இப்போ தான் ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிருக்கான், ஒரு பையன் இப்போ தான் நடக்க ஆரம்பிச்சிருக்கான். பிடிக்கிறதுக்கு ஒரு அஞ்சாள் வேணும், அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருக்கான். ஸோ அதனால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, அதை ரிப்ளை பண்ண முடியல. வீடியோ எடுக்கிறது இப்போ அவன் தூங்குறப்ப தான் கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறேன். நீங்கள் புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக நிறைய பார்க்குறவங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். குழந்தைய எப்படி வளர்க்குறது, குழந்தைய எப்படி பார்த்துக்கிறது, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஒன்று ஒன்று அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏதாவது தப்பாக சொல்லியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. Okay friends, thank you so much. Bye bye.